வலியை குறைக்க உதவும் காய்கறி எது? ஏ மிளகு, பி வெண்டைக்காய், சி தக்காளி, டி கத்தரிக்காய். சரியான விடை ஏ மிளகு. அடுத்த வினா. நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தால் நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம்? ஏ முடி உதிர்தல், பி பசியின்மை, சி சிறுநீர் பிரச்சனை, டி வயிறு வலி. சரியான விடை ஏ முடி உதிர்தல். அடுத்த வினா. எந்த பால் தூக்கமின்மையை குறைக்க உதவுகிறது? ஏ ஆட்டுப்பால், பி ஒட்டகப்பால், சி எருமைப்பால், டி மாட்டுப்பால். சரியான விடை சி எருமைப்பால். அடுத்த வினா. மனிதனின் சராசரி இரத்த அழுத்தம் பிபி அளவு எவ்வளவு? ஏ ஐம்பதுக்கு எண்பது, பி நூறுக்கு எழுபது, சி நூற்றி இருபதுக்கு எண்பது, டி நூற்றி இருபதுக்கு எழுபது. சரியான விடை சி நூற்றி இருபதுக்கு எண்பது. அடுத்த வினா. குளிக்க பயன்படுத்தும் தண்ணீரில் எந்த பொருளை சேர்ப்பது நல்லது? ஏ துளசி, பி வேப்பிலை, சி உப்பு, டி மஞ்சள். சரியான விடை சி உப்பு. அடுத்த வினா. எந்த ஆண்டு இந்தியா முதல் முறையாக கிரிக்கெட் உலகக் கோப்பையை வென்றது? ஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று, பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு, சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று, டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு. சரியான விடை சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று. அடுத்த வினா. சூரியனிலிருந்து மிக தொலைவில் உள்ள கோள் எது? ஏ பூமி, பி யுரேனஸ், சி புதன், டி நெப்டியூன். சரியான விடை டி நெப்டியூன். அடுத்த வினா. அதிக நாள் தூக்கமின்மை ஏற்படுத்தும் விளைவு? ஏ நரம்பு பலம், பி மன அழுத்தம், சி பசி அதிகரிப்பு, டி இரத்த அழுத்தம். சரியான விடை பி மன அழுத்தம். அடுத்த வினா. அதிகம் காரம் சாப்பிட்டால் என்னாகும்? ஏ குடல் புண், பி தூக்கம், சி உதடு வீக்கம், டி தொண்டை வலி. சரியான விடை ஏ குடல் புண். அடுத்த வினா. உடல் இயக்கம் இல்லாமல் இருப்பது என்ன விளைவாகும்? ஏ உடல் சுறுசுறுப்பு, பி சோம்பல், சி எடை குறைவு, டி எலும்பு வலிமை. சரியான விடை பி சோம்பல். அடுத்த வினா. சரியான நேரத்தில் தூங்காவிட்டால் ஏற்படும் பிரச்சனை? ஏ கண் சிவப்பு, பி. கல்லீரல் கொழுப்பு, சி. அஜீரணம், டி. பல்வலி. சரியான விடை ஏ. கண் சிவப்பு. அடுத்த வினா. உணவுக்கு பின் உடனடியாக தூங்கினால் என்ன நடக்கும்? ஏ. நல்ல தூக்கம், பி. ஜீரணக்கேடு, சி. தலைவலி, டி. மன அமைதி. சரியான விடை பி. ஜீரணக்கேடு. அடுத்த வினா. அதிகமாக தூங்கினால் ஏற்படும் விளைவு? ஏ. புத்திசாலித்தனம், பி. பசி குறைதல், சி. சோம்பல், டி. நோய் எதிர்ப்பு சக்தி. சரியான விடை சி. சோம்பல். அடுத்த வினா. அளவுக்கு மீறி சாப்பிட்டால் மரணத்தை உண்டாக்கக்கூடிய மூலிகை பொருள் எது? ஏ. ஏலக்காய், பி. சோம்பு, சி. திப்பிலி, டி. ஜாதிக்காய். சரியான விடை டி. ஜாதிக்காய். அடுத்த வினா. வெட்டி வைத்தால் அதிக பாக்டீரியாக்களை உருவாக்கும் காய்கறி எது? ஏ. முருங்கைக்காய், பி. வெங்காயம், சி. வெண்டைக்காய், டி. தக்காளி. சரியான விடை பி. வெங்காயம். அடுத்த வினா. எந்த உணவை சாப்பிட்டால் கொசுக்கள் அதிகமாக கடிக்கும்? ஏ. பால், பி. மஞ்சள், சி. தேன், டி. உப்பு. சரியான விடை ஏ. பால். அடுத்த வினா. மிகவும் ஆரோக்கியமான உப்பு எது? ஏ. கருப்பு உப்பு, பி. இந்துப்பு, சி. கல் உப்பு, டி. சால்ட். சரியான விடை ஏ. கருப்பு உப்பு. அடுத்த வினா. நம் நாக்கின் நீளம் சுமார் எவ்வளவு இருக்கும்? ஏ. பத்து சென்டிமீட்டர், பி. ஒன்பது சென்டிமீட்டர், சி. எட்டு சென்டிமீட்டர், டி. ஏழு சென்டிமீட்டர். சரியான விடை ஏ. பத்து சென்டிமீட்டர். அடுத்த வினா. எந்த பழம் சாப்பிட்டால் மூட்டு வலி குறையும்? ஏ. ஆரஞ்சு பழம், பி. சீதாப்பழம், சி. சப்போட்டா பழம், டி. தர்பூசணி. சரியான விடை ஏ. ஆரஞ்சு பழம். அடுத்த வினா. தென்மேற்கு திசையில் வளர்க்கப்படும் எந்த தாவரம் கடன், வறுமை மற்றும் குடும்ப மோதல்களை ஏற்படுத்துகிறது? ஏ. செம்பருத்தி, பி. துளசி, சி. மருதாணி, டி. தொட்டாசினிங்கி.
சரியான விடை டி தொட்டாசினிங்கி. அடுத்த வினா. பைக் எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? A India, B Japan, C England, D America. சரியான விடை சி இங்கிலாந்து. அடுத்த வினா. வீடுகளில் அதிபரின் புகைப்படம் இல்லாவிடில் கடுமையான தண்டனை வழங்கும் நாடு எது? ஏ துருக்கி, பி வடகொரியா, சி ஈரான், டி சீனா. சரியான விடை பி வடகொரியா. அடுத்த வினா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு இல் தூக்கிலிடப்பட்ட விலங்கு எது? ஏ மாடு, பி ஒட்டகச்சிவிங்கி, சி யானை, டி புலி. சரியான விடை சி யானை. அடுத்த வினா. ஊதாநிற ஆடை அணிவது ராஜ்ய துரோகம் என கூறிய நாடு எது? A Tokyo, B Berlin, C Rome, D London. சரியான விடை சி ரோம். அடுத்த வினா. அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட எண்ணெய் எது? ஏ தேங்காய் எண்ணெய், பி கடுகு எண்ணெய், சி சூரியகாந்தி எண்ணெய், டி நல்லெண்ணெய். சரியான விடை பி கடுகு எண்ணெய்.